Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு கருப்பு கொண்டக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான gravy எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஈஸியாக இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கொண்டக்கடலையை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். நைட்டு செய்கிறதுக்காக ஒரு எட்டு மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். தண்ணியை முழுசாக வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துருங்க. இந்த கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்தா போதும். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சுருங்க போதும். விசில் கணக்கெல்லாம் வேண்டாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொண்டக்கடலை நல்லா வெந்து போயிருக்கணும். சப்போஸ் வேகலைன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு விசில் தாராளமாக வச்சுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு கொண்டக்கடலையை சேர்த்துட்டு இதை மைய அரைச்சிக்கோங்க. இதை நாம் ஏன் பண்ணுறோன்னா gravy வந்து நமக்கு திக்காக கிடைக்கும். அதனால கொஞ்சமாக கொண்டக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் gravy செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் ஒரு ஜாவித்ரி, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, நம்ம ஆல்ரெடி பட்டை சேர்த்துருக்கோம், கொஞ்சம் சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்குங்க, அப்போ தான் gravy திக்காக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டேன். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நாம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டேன். இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் அடுப்பு தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா கீழே வந்து ஒட்டிக்கும். ஒரு நிமிஷம் இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள்லாம் சேர்க்கக்கூடாதுங்க, இதுதான் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடியை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு தீ லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியை அரைச்சி தாங்க சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு வதக்கினாலே போதுங்க. இப்போ நாம் அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை போட்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாருங்கள் மேலே மிதந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த கொண்டக்கடலையே இதில் முழுசாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது gravy யில் நம்ம தேங்காய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, gravy யே நல்லா திக்காக கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் உப்பு வந்து நீங்கள் தகுந்தா போல் சேர்த்துக்கணுங்க எப்போவுமே. இப்போ நாம் இதில் வேக வச்சிருந்த கொண்டக்கடலையை அந்த தண்ணியோடையே முழுசாக இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு வந்து எப்போவுமே சேர்த்துக்கோங்க. நாம் வீடியோவில் சொல்கிறது இல்லைன்னு கேட்காதீங்க. உப்பு வந்து எப்போவுமே தேவைக்கேற்ப மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த gravy நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை சேர்க்குறேன். தண்ணியை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி கொடுங்க, இல்லைனா கீழே போய் ஒட்டிக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதில் கடைசியாக கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை எல்லாமே வெந்து போயிருக்கோங்க. இப்போ மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் மட்டும் வைங்க போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய் அழகாக மிதந்து வந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கொண்டக்கடலை மசாலா நமக்கு ரெடி. கறி குழம்பை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.